வணக்கம் நண்பர்களே. சகலவிதமான பேய் பிசாசு, ஏவல் பிலிசூனியம், துஷ்ட தேவதைகளை எப்படி விரட்டுறது, இதுக்கு முன்னாடி முறையை சொல்கிறேன். இது எல்லாருமே செய்து பாருங்கள், கோடி சதவீதம் வெற்றியாகும். நான் மேலே கொடுக்கப்பட்டுள்ள சக்கரத்தை ஒரு செப்பு தகட்டில் வரைஞ்சிக்கங்க. வரைந்து அதை வந்து சுருட்டி ஒரு தாயத்தூள அடைச்சிடுங்க. பிறகு வேப்ப மரத்தோட வேர், வில்வம் வேர், மருதாணி வேர், வெள்ளருக்கம் வேர், பிரம்மத்தண்டு வேர், சித்திரமூலங்கொடி வேர், நீலி வேர், ஜெகன்குண்டு அதனுடைய வேர், பேய் மிரட்டி வேர், கிரந்தி நாயகம் வேர், சிலந்தி நாயகம் வேர், இந்த அனைத்து வேரும் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நறுக்கி நீங்கள் அந்த தாயத்தூள போட்டுருங்க. போட்டு அடைச்சி பிறகு தலை வாழையிலை விரித்து பூ, பழம், தேங்காய், வெத்தலைப்பாக்கு சகல படையிலும் வைத்து மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து அதன் மீது தாயத்தை வைங்க. வைத்த பிறகு கிழக்கு முகமாக நீங்கள் அமர்ந்து உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கிய பின்பு, உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வணங்கிய பின்பு ஓம் நமசிவாயம் சரவணபவ இந்த மந்திரத்தை வந்து ஆயிரத்தெட்டு ஜபிங்க. ஜபித்து பூஜையை முடிச்சிருங்க. பிறகு யார் பாதிக்கப்பட்டுக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து இந்த தாயத்தை கட்டுனா உடனே சரியாகும். இது கோடி சதவீதம் வெற்றியாகும். இது ஒருபோதும் பொய்யாகாது. இது யார் வேணுமானாலும் செய்யலாம். ஆனால் தெய்வ சக்தி இருக்கிறவங்க நீங்கள் செஞ்சால் உடனே வெற்றியாகும். தெய்வ சக்தி இல்லாதவங்க நீங்கள் செஞ்சால் வெற்றி ஆகாது. மாந்திரீகத்தில் உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் சரி எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து நல்ல வீடியோ நான் போடுறேன். நன்றிங்க.